அவ்வளோதான் மக்களே, நல்லா தெரிஞ்சு போச்சு விஜய் டிவி என்ன பிளான் பண்ணுறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்த வாரத்துக்கான கண்டென்ட்டை இப்போ எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஸோ அது என்ன, அதே மாதிரி விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கண்டஸ்டன்ஸ் ஒரு சேஃப் பிளே விளாண்டாங்களா? ஸோ இப்போ விஜய் டிவி ஒரு சேஃப் பிளே விளாட்றாங்களோன்னு எனக்கு தோணுது. அது என்னங்கிறதையும் இந்த வாரம் இன்னைக்கு யார் எவிக்ஷன் ஆயிருக்கா, இன்னும் இந்த வீக்கில் யார் எவிக்ஷன் ஆயிருக்கா அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் கண்டென்ட் தெரிஞ்சதுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன், எனக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்குது, அது கரெக்டாக ஆச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அது கரெக்டாக நடந்து உங்களோட ஒப்பீனியன் என்ன, அதை கேட்டுட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. சரியா, நான் சொல்றதை கேட்டுட்டு. ஸோ ஃபர்ஸ்ட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வாரத்தோட எவிக்ஷன் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை தான் எவிக் பண்ணியிருக்காங்க. ரஞ்சித் சிங்கிள் எவிக்ஷன் தான், டபுள் எவிக்ஷன்லாம் கிடையாது, சிங்கிள் எவிக்ஷன் தான். சாட்டர்டே எபிசோடில் போன வாரம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் கிடையாது, சண்டே எபிசோடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ இப்போ நம்ம எல்லாருமே என்ன பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, ரயானை வந்துட்டு அதாவது விஜய் டிவி வந்து ஒரு சேஃப் ப்ளே பண்ணுறாங்கிறது ஒரு பாயிண்ட், அடுத்த வாரத்துக்கான கண்டென்ட் எடுத்து வைக்கிறாங்கிறது ரெண்டு பாயிண்ட். எனக்கு என்னமோ ஒரு கல்லில் ஒரு கல்லில் ரெண்டு மாங்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கறதுல. என்ன அப்படின்னா இந்த வாரம் ரஞ்சித்தை மட்டும் தான் எவிக் பண்ணுறாங்க, ரயானை எவிக் பண்ணல. எவிக் பண்ணணும் அப்படின்னா டபுள் எவிக்ஷன் வந்து பண்ணியிருக்கலாம், நினச்சிருந்தா டபுள் எவிக்ஷன் வந்து பண்ணியிருக்கலாம் ரயானை. பட் பண்ணலை. பண்ணாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா அடுத்த வாரம் எவிக் பண்ணுவாங்க. அடுத்த வாரம் எவிக் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒன்று முத்துக்குமரன் இன்னும் கில்ட்டாக ஃபீல் பண்ணுவாப்புல. ரயான் அடுத்த வாரம் கண்டிப்பாக எவிக்ட் ஆனார்னா முத்துக்குமரன் இன்னும் கில்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இவங்க வெளியில் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, விஜய் டிவி ரயானுக்கு ஸ்கெட்ச் போட்டு தான் தூக்கிட்டாங்க, ரயானை வெளில அனுப்புறதுக்காக பிளான் பண்ணி தூக்கிட்டாங்க, எதுக்காக நேற்று முத்துக்குமரன் பண்ண பிரச்சனைக்கு எதுக்காக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுங்கனாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு விஜய் டிவி, அதாவது நம்ம ரெண்டாவது ப்ரோமோலே பார்த்துருந்தோம் சௌந்தர்யா பிரச்சனை. சௌந்தர்யா வந்து சௌந்தர்யா ஆர்மிஸு அவங்க ஃபேன்ஸ் பிஆர் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விஜய் டிவி வந்து ராணுவுக்கு சொம்படிக்கிறாங்க, ராணுவுக்கு காசு இருக்குங்கிறதுனால இது பண்ணுறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த விஷயத்துலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு அந்த விஷயத்தை பேசியிருக்காரு விஜய் சேதுபதி. அதே மாதிரி இந்த கேப்லேருந்து இதுலேருந்து எஸ்கேப் ஆகுது, அதாவது மக்கள் வந்து நீங்கள் எதுக்கு என்எஃப்பி, சில பேர் கேட்குறாங்க எதுக்கு ரயான்ட்டேருந்து என்எஃப்பி வாங்கணும், இந்த பிரச்சனைக்காக எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ரயான்ட்ட வாங்கினா ரயானை ஸ்கெட்ச் போட்டு இந்த வாரம் தூக்கிறதுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு. ஸோ இதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக கூட அந்த விஷயம் இருக்கலாம். ஆனால் மெயினாக எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் சொன்னல அடுத்த வாரம் கண்டென்ட் எடுத்து வைக்கிறாங்கிறது, அது முக்கியமாக முத்து கில்ட்டு கண்டென்ட் தான். சரிங்களா? முத்து கில்ட்டு கண்டென்ட் கண்டிப்பாக அடுத்த வாரம் எபிசோடில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ரயான் வெளில போவார், முத்து வந்து அதை ஃபீல் பண்ணி அதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு டிஆர்பி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தோட எவிக்ஷன் ரஞ்சித் மட்டும் தான் எவிக்ட் ஆயிருக்காப்ல. ஸோ வேற யாரும் இல்லை. வேணும்னா அடுத்த வாரத்தில் மிடில் வீக் எவிக்ஷன் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வாரம் இருக்காது, அதுக்கு அடுத்த வாரம் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வாரத்தில் வீக்கெண்ட் எபிசோடு டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்க்கலாம். பட் ரயான் அடுத்த வாரம் எவிக் பண்ணுறது இதுதான் காரணம். இந்த காரணத்தை பற்றினா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறது. Thank you, thanks for வாட்சிங், பாய். மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? லைக் பண்ணிருங்க. பாய்.